ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவபாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் இந்த ஊழியத்தையும் ஊழிய காரியங்களையும் நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே அருமையான அண்ணன் ஒரு நல்ல மைக்கு வாங்கி கொடுத்தாங்க. கர்த்தர் அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. சோ ஒவ்வொரு காரியத்திற்காக நீங்கள் என்ன செய்ய, தொடர்ந்து செபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே நம்மோடு கூட ஆண்டவர் ஒரு காரியத்தை திட்டமாய் பேச இருக்கிறார். நம்ம ஒண்ணு நினைச்சா அவரு ஒண்ணு நினைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகளும் அல்ல அப்படின்னு சொல்லி அநேக நேரங்களில என்னுடைய ஊழிய பாதையில அவர் நிரூபிப்பதை நான் அநேக நேரங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். நாம எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அவர் நம்ம நினைப்பதை விட பெரிய லெவல்ல செய்வதற்கு அவர் ஆசைப்படுவார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக நான் என்ன செய்யணும்னா, என்ன நினைச்சேன்னா, கொஞ்சம் அடிக்கடி நமக்கு என்ன மக்கர் பண்ணுதுன்னா மைக் மக்கர் பண்ணுது. அந்த வயர் பிரச்சனை, வயர் பிரச்சனை மைக் பிரச்சனையாங்கிறத ஆராய்ந்து பார்க்கறதை விட மைக் அடிக்கடி பிரச்சனை பண்ணுது. அல்லேலூயா. சரி, எப்படியாவது ஒரு மைக், இந்த பீட்டா மைக்குன்னு சொல்லி ரெண்டு மைக் மைக் இருக்குது. அந்த மைக்கு வந்து ஒரு மைக்கு ஐநூறு ரூபாய், ஆனா ரொம்ப நாள் ஓடாது. சரிங்களா? அந்த மைக்கையாவது ரெண்டு மைக்கு வாங்கிடணும்னு சொல்லி ரெண்டு வாரத்துக்கு முன்னால பீட்டா மைக் ரேட்டு கேட்டுட்டு வந்தேன். சரிங்களா? ஆனா கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். நீ என்னடா நினைக்கிறது, ஆஹ் நீ ஐநூறு ரூபாய்க்கு மைக்கு நினைக்கிற, நான் அதை விட பெருசா செய்யறேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அண்ணன் உள்ளத்துல பேசி கர்த்தர் வாங்கி கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் நம்ம நினைப்பதை விட பெரிய காரியங்களை செய்கிற தேவன். நிச்சயமாக இதே போல நான் அடிக்கடி சொல்றேன், நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். அல்லேலூயா. கர்த்தருக்காக நம்ம எதை விதைத்தாலும் அதற்குரிய பலனை முப்பதாக அறுபதாக, நூறாக நிச்சயமாக அறுவடை செய்ய முடியும். அல்லேலூயா. கர்த்தருக்காக நீங்களும் சரி நானும் சரி எதை விதைத்தாலும் அதற்குரிய பலனை நிச்சயமாக ஆண்டவர் பன்மடங்கு திருப்பி கொடுக்கிறார். அல்லேலூயா. நாம ஆண்டவருக்கு கிள்ளி கொடுத்தோம்னா ஆண்டவர் நமக்கு எப்படி கொடுக்கிறாரா? அள்ளி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே ஆண்டவருக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டுகிற பொழுது, ஆண்டவர் சமூகத்திலே காத்திருக்கிற பொழுது, ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வேண்டுதலுக்கு அவர் நிச்சயமாக பதிலை கொடுத்து நமக்கு ஆதரவாய் நம்ம கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. சோ கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களிலே அநேக குடும்பங்கள் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால், அநேக குடும்பங்கள் நிலைநிறுத்தப்படுவதற்கு, அநேக சபைகள் கட்டப்படுவதற்கு, இப்படி அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டமைக்கப்படுவதற்கு முக்கியமான ஒரு தேவை என்னவென்றால் புத்தி. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த புத்தி என்ற தலைப்புல தான் நம்ம என்ன செய்ய போறோம், பேச போறோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் நல்லவர். நான் என்ன நினைச்சேன், மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஒரு வசனத்தை எடுத்து உட்கார வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஆஹ் என்னன்னா ஆண்டவரை நோக்கி கெஞ்சுங்கள் அப்படிங்கிற தலைப்புல மல்கியா புஸ்தகத்தை எடுத்து வச்சிருந்தேன். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு அதல்ல, இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை அப்படின்னா குடும்பம் கட்டமைக்கப்படணும், ஊழியம் கட்டமைக்கப்படணும், ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை கட்டமைக்கப்படணும். அப்படின்னா எது ரொம்ப தேவை அப்படின்னா புத்தி ரொம்ப தேவை. அல்லேலூயா. எது ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்னா புத்தி ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். என்ன அப்படின்னா கத்தி அதிகமாய் தீட்டப்பட்டாதான் அது எப்படி இருக்கும், ஷார்ப்பா இருக்கும். அப்போ அது பதமா இருந்தா தான் சுலபமாய் ஒரு கரி ஒரு காரியத்தை அதை கொண்டு நம்ம என்ன செய்யும், செய்து முடிக்க முடியும். அல்லேலூயா. ஒரு ஸ்தோத்திரம். அதை தான் வேதத்தில கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஒரு இரும்பு ஆயுதம் மழுங்கலாய் இருக்க அதை ஒருவன் பிரயோகம் பண்ணினால் தன் பலனையெல்லாம் என்ன செய்ய வேண்டியிருக்கும், பயன்படுத்த வேண்டியிருக்கும் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒரு ஆயுதம் மழுங்கலாம் மழுங்காமல் இருக்க வேண்டும் என்றால் அது தீட்டப்பட்ட ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு ஆயுதம் நன்றாக தீட்டப்பட்டால் மாத்திரம்தான் அது பதத்தோடு இருக்கும், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதை கொண்டு நம்ம சீக்கிரமாக ஒரு காரியத்தை என்ன செய்யலாம். அது காய்கறி வெட்டுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு மரம் வெட்டுறதா இருக்கட்டும், ஒரு ஆயுத ஒரு கத்தியை கொண்டு எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம் அதை கொண்டு என்ன செய்து விடலாம், சீக்கிரமாக சுலபமாக செய்து முடித்து விடலாம். அல்லேலூயா.
அதே போலதாங்க நம்ம ஒரு காரியத்தை சுலபமாய் செய்ய வேண்டும் என்றால், ஒரு காரியத்தை சுலபமாய் சாதிக்க வேண்டும் என்றால், ஒரு குடும்பத்தை சுலபமாய் கட்டி அமைக்க வேண்டும் என்றால், ஒரு ஊழியம் சரியாய் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால், அதற்கு மிக மிக என்ன தேவை என்றால் புத்தி மிக அவசியம். அல்லேலூயா. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் என்ன அதிகமாய் தேவை என்றால் புத்தி கூர்மை ரொம்ப அவசியம். அல்லேலூயா. புத்தி கூர்மை ரொம்ப அவசியம். புத்தியோடு நம்ம செயல்பட்டோம் என்றால், புத்தி கூர்மை நமக்கு சரியாக இருக்குமானால், புத்தி கூர்மையை நம்ம சரியாக பயன்படுத்துவோம் என்றால் நிச்சயமாக ஒரு வீட்டை ஒரு குடும்பத்தை கட்டமைக்க முடியும். அல்லேலூயா. சரி, ஆண்டவர் அப்படி என்ன சொல்லுகிறார் பார்ப்போமா? புத்தியை சம்பாதிக்கிறதுனால, புத்தியை தீட்டுவதனால, புத்தியை நாம் பயன்படுத்துவதனால என்ன செய்ய முடியும், எதை சாதிக்க முடியும் என்று சில காரியங்களை மாத்திரம் நாம் பார்த்து கடந்து செல்லலாம். சரி, அதற்கு ஒப்பீடாக ஒரு வசனத்தை எடுப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்தை தொடங்கி வாசிப்போம்.
ஞானமே முக்கியம்.
ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாரி, எண்ணத்தை நீ சம்பாதித்தாலும்.
ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதி.
இந்த உலகத்திலே நீங்கள் என்ன ஐஸ்வர்யங்களை, என்ன விதமான பொன் பொருளை பணங்களை சம்பாதித்தாலும், என்னத்தை சம்பாதிக்கணுமோ அதை காட்டிலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அல்லேலூயா. எதற்காக வென்றால், நாம் இந்த உலகத்திலே எவைகளையெல்லாம் சம்பாதித்து வைத்துக் கொண்டிருக்கிறோமோ, சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கிறோமோ, அவைகளை எல்லாம் நேர்த்தியாக அதை அனுபவிப்பதற்கு, அதை காத்து கொள்ளுவதற்கு, அதை சரியாக பயன்படுத்துவதற்கு, அதை சரியாக செலவிடுவதற்கு என்ன தேவை என்றால் ஞானம் மற்றும் புத்தி என்று சொல்லுகிறார். ஒரு மனிதனுக்கு புத்தி இல்லை என்று சொன்னால் அடிக்கடி சொல்லுவாங்க, ஐயோ நான் என்னத்தை கடன் கொடுத்துட்டேன், புத்திய கடன் கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? எதை கடன் கொடுத்துட்டேன்? காசை கடன் கொடுத்துட்டேன்னு சொல்லல, பணத்தை பணத்தை கடன் கொடுத்துட்டேன், இடத்தை கடன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லல. எதை கடன் கொடுத்து விட்டார்களாம்? புத்தியை கடன் கொடுத்து விட்டேன், ஐயோ புத்தியை விட்டு விட்டேனே. இல்லையா? அப்போ ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. எதை சம்பாதித்தாலும் சரி புத்தியை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். புத்தியை சம்பாதிக்காத பட்சத்தில் நாம் சம்பாதித்த எல்லாவற்றையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது.
அல்லேலூயா. அது எதுவா இருந்தாலும் சரி, பணமா இருக்கட்டும், பேர் புகழா இருக்கட்டும், ஆஸ்தி அந்தஸ்தா இருக்கட்டும், என்ன காரியமானாலும் புத்தி இல்லையெனில், புத்தியை சம்பாதிக்காவிட்டால் நாம் இந்த உலகத்திலே சம்பாதித்த யாதொன்றையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. அல்லேலூயா. அல்லது அதை சரியாக அனுபவிக்க முடியாது. ஆதலால் தான் பரிசுத்த வேதத்தில் அழகாய் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே மகனே மகளே, நீ என்ன வேணாலும் சம்பாதிச்சுக்கோ, அதை விட விசேஷமா விசேஷமான சம்பாத்தியம் என்னவென்றால் புத்தியை சம்பாதிக்க வேண்டும். அல்லேலூயா. என்ன சம்பாதிக்கணும்? புத்தியை சம்பாதிக்கணும். சரி, ஏன் புத்தியை சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறோம்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? புத்தியை ஏன் சம்பாதிக்கணும் அப்படின்னா, உண்மையில இன்னைக்கு இந்த புத்தி யாருக்கு தேவைன்னா ஸ்திரீகளுக்கு தான் ரொம்ப தேவை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்காக ஆண்களுக்கு தேவை இல்லைன்னு இல்லை, ஆண்களுக்கும் தேவை. அதிகமா யாருக்கு தேவைன்னா பெண்களுக்கு தேவை. அல்லேலூயா. ஆமா, பெண்கள்னா அடுப்படியில கிடக்கிறதுக்கு மட்டும் உங்களை வைக்கல. ஒரு குடும்பத்தை கட்டமைக்கிறது யாருடைய கரத்தில் இருக்கிறது? யாருடைய பொறுப்பில் இருக்கிறது? பெண்கள் கையில தான் இருக்கிறது. உங்க வேலை இருந்தால அடுப்பை பார்த்த வச்சு சோறை வாங்கிட்டு எல்லாருக்கும் சோறை போட்டு கொடுத்துட்டு தானும் சாப்பிட்டுட்டு தூங்குற வேலை மட்டும் இல்ல, துணி துவைக்கிற வேலை மட்டும் இல்ல, அதல்ல உங்களுக்கு அது முக்கிய பொறுப்பு அல்ல. அது ஒரு வாழ்க்கையில அது ஒரு பகுதி, அவ்வளவுதான். ஆனால் ஒரு குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்றால், ஒரு சபை கட்டப்பட வேண்டும் என்றால் பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் என்ன தேவை? புத்தி. நான் சொல்லலைங்க, நீங்க என்ன திட்டி விடாதங்க. பதினாலாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலே இதே நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் தன் வீட்டை என்ன செய்யறாளாம்?
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
இடித்து போடுகிறாள். தன் குடும்பமே யாரால கவிழ்கிறதா? புத்தி இல்லாத ஸ்திரியாய் செயல்பட்டால் குடும்பமே கவிழ்ந்து விடும். அல்லேலூயா. ஒரு மகாபெரிய கப்பலில் சிறிய துவாரம் இருந்தால் போதும், என்ன ஆயிரும்? கப்பல் தண்ணீரில் மூழ்கிவிடும். சரி, அவ்வளோ பெரிய கப்பல்ல சிறிய துவாரம் இருந்தா முங்கையா செய்யும் அப்படின்னு நினைக்கலாம். சிறிது சிறிதாய் சிறிது சிறிதாய் அதற்குள்ளே தண்ணி உள்ள வந்து வந்து என்ன செஞ்சிடும்? ஆஹ் சீக்கிரத்துல மூழ்கக்கூடிய ஒரு அபாய நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். அதே போலதாங்க எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மகாபெரிய கப்பலுக்குள்ள ஒரு துவாரம் இருந்ததுக்கு அர்த்தமாய் மாறிவிடும். எந்த நேரத்தில உங்களுடைய காரியத்தில உங்கள் குடும்பத்திலே அபாயகரமான ஒரு நிலைமை வரும் என்று யாருக்கும் தெரியாது. புத்தியை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப அந்த துவாரம் என்னாகும்? சிறிது சிறிதியாய் தண்ணியை என்ன என்ன செஞ்சிரும்? உள்ளே அனுமதித்து விடும். அதே போலதான் புத்தி இல்லாத ஒரு மனுஷன் புத்தி இல்லாத ஒரு மனுஷன் இருப்பானாகில் அவனுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள என்ன செஞ்சிரும்? பெருக்கெடுத்து கடைசியில கப்பல் முங்கின மாதிரி குடும்பம் முங்கிரும், வாழ்க்கை மூழ்கி போகும், எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்ன தேவை? ரொம்ப ரொம்ப புத்தி தேவை. நீங்கெல்லாம் பாக்குறத பார்த்தா அப்ப ஆம்பளை போய் ஆம்பளைக்கெல்லாம் புத்தி வேண்டாமா அப்படின்ன மாதிரியே இருக்கு எனக்கு. அல்லேலூயா. ரெண்டு பேருக்குமே வேணுங்க. முக்கியமா யாருக்குத்தான் தேவைன்னு பைபிள் சொல்லுது. ஸ்திரீகள் வீட்டை கட்டி அமை கட்டமைக்கிறது யாருதான்? வீட்டினுடைய நிர்வாகம் யாரு கையில தான் இருக்கு? ஆமா, அல்லேலூயா. பெண்களுடைய கையில தாங்க இருக்கு. ஒரு வீட்டை கட்டி சரியாக கட்டி அமைக்க வேண்டும் என்றால் சரியான திட்டத்தை வகுத்து சரியானபடி ஆலோசித்து சரியானபடி செயல்பட ஆரம்பித்து விட்டால் அந்த வீடு சரியாக கட்டமைக்கப்பட்டுவிடும். அல்லேலூயா. பாருங்க, புத்தியோடு செயல்படுகிற ஸ்திரீகள் இருக்கிற வீட்டை நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய மகிமையான ஆசீர்வாதம் இருக்கும். நன்மையாய் அழகாய் அந்த குடும்பம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ புத்தியை நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப புத்தியோடு செயல்பட நாம் ஆரம்பித்து விட்டால், அதான் சொல்றாரு, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆராய்ந்து பார்க்கலாம். அல்லேலூயா. ஆம்பளையாளுக்கு அந்த வேலை கிடையாது. அவருக்கு வேலை சம்பாதிச்சு போடுற வேலை தான். அவர் பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு வந்து எங்க போய் தலையை சாய்க்கலாம், ஆஹ் எங்கன போய் முடக்கலாம் தான் வருவாரு. அல்லேலூயா. நூறு ரூபாயை கொடுத்துட்டு இருநூறு ரூபாய்க்கு கணக்கு சொல்லுத ஸ்திரியா இருக்க கூடாது. நூறு ரூபாயை கொடுத்துட்டு இருநூறு ரூபாய்க்கு கணக்கு சொன்னா அது யாரு? புத்தி உள்ள ஸ்திரியா, புத்தி இல்லாத ஸ்திரியா? புத்தி இல்லாத ஸ்திரீ. நூறு ரூபாயை கொடுத்துட்டு கணக்கு கேட்கிற பொழுது அதில் எவர் ஒருவர், எந்த ஸ்திரியானவள் அதிலே ஒத்த ரூபாயாவது மீதி எடுத்து காண்பிக்கிறாளோ அவங்க தாங்க புத்தி உள்ள ஸ்திரீ.
என்ன பண்ணணும்? என்னதான் உருண்டு பிறண்டு கணக்கு சொன்னாலும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில நிப்பாட்டிடணும். ஒத்த ரூபாய் என்ன பண்ணணும்? மீதி எடுக்கணும், சேவ் பண்ணணும். இங்க நூறு ரூபாய கொடுத்துட்டு கணக்கு கேட்டா நூத்தி பத்து ரூபாய்க்கு கணக்கு இருக்கு. அல்லையே சொல்லுங்களேன், இல்லையா? அப்ப இந்த பத்து ரூபாயை யாரு சரி செய்வது? இந்த பத்து ரூபாய் எப்படி சரி செய்வது? யோசித்து பாருங்க. புரிஞ்சுட்டா? அப்ப ஒரு புத்தி இல்லாத ஒரு நிலைப்பாட்டுனால ஒரு பத்து ரூபாய் அதிகமா கணக்குல வந்ததுனால அந்த பத்து ரூபாய் அடுத்த மாசத்துக்கு பெண்ணாயிரும், கடன் தொகையோட சேர்ந்துரும். பத்து நூறுக்கு நீங்க கணக்கு எடுத்து பாருங்க, எவ்வளவு சேர்ந்துருப்ப. அடுத்தால ஒரு நூறு சேர்ந்துரும். ஒரு நாள் உழைப்பு அங்க கொடுக்க வந்துரும், கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். ஒரு பத்து நூறை கணக்கில் நீங்கள் கூட்டிக் கொண்டே போனால் ஒரு நாள் என்ன வந்துவிடும் என்றால், நீங்கள் வெறுமையாய் நிற்கத்தக்கதாய் உங்களை தள்ளத்தக்க இடத்திலே அந்த நூறு ரூபாயை கடன் அடைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். அந்த நூறு ரூபாயை என்றைக்கு கடன் அடைக்க தள்ளப்படுகிறீர்களோ அன்றைக்கு அந்த நூறுக்குரிய தேவைகள் எல்லாம் நின்றுவிடும். அல்லேலூயா. அது அன்றைக்கு என்ன செய்துவிடும்? பரிதவிக்கப்பட்ட ஒரு நிலையிலே நம்மை தள்ளிவிட்டு விடும். அல்லேலூயா. கடன் வாங்குவது பிரச்சனை கிடையாது. கடன் வாங்குறது இயல்புதான். சூழ்நிலை நிமித்தமாக கடன் வாங்குறோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அல்லேலூயா. ஆனால் கடன் வாங்குற பொழுதே அந்த கடனை அடைப்பதற்குரிய நிர்வாகம் நமக்கிட்ட இருக்கிறதா? அதற்குரிய நிர்வாகத்தின் வழியை உருவாக்கக்கூடிய திட்டம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து கடன் வாங்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இதுதான் புத்தியோடு செயல்படுகிற விதம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் நினைச்சா, நான் இப்பவும் சொல்றேன், நான் சொல்றேங்கிறத விட பைபிள் சொல்லுது, அதான் புத்தியோ புத்தி உள்ள ஸ்திரீ தான் வீட்டை கட்டுகிறாங்க. நிறைய ஸ்திரீகள் இருக்கிறாங்க. பத்து ரூபா கொடுத்தா ஏழு ரூபா செலவு பண்ணிட்டு மூணு ரூபா கடுகு டப்பால ஒளிச்சு வைக்கிற ஸ்திரீயும் இருக்கிறாங்க. மிச்சம் வைத்து வை ஏதாவது ஒரு இடத்துல மீதி வைத்திருக்கிறவர்கள். அதுதான் புத்தி உள்ள ஸ்திரீக்கு அடையாளம். பத்து ரூபாயில மூணு ரூபாய் ஷேவிங் பண்றாங்க பாருங்க. இன்னும் சில நபர் இருக்கிறாங்க, அக்கா வீட்டுல போய் குழம்பு வாங்கி சாப்பிட்டு இன்னைக்கு குழம்ப மிச்சப்படுத்திடலாம். பத்து ரூபாயில அஞ்சு ரூபாய் சேவ் பண்ற ஆட்களும் இருக்கிறாங்க. ஞானம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். புத்தி உள்ள ஸ்திரீ தான் ஒரு வீட்டை கட்டி எழுப்ப முடியுமா? புத்தியோடு செயல்படக்கூடிய அந்த நிலைப்பாடு நாம் இருக்குமானால் நம்முடைய குடும்பம் சரியாக கட்டமைக்கப்பட்டு விடும். அல்லேலூயா. எல்லா காரியத்திலும் எதை எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு என்னென்ன செ- செய்ய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடை வீட்டு குடும்ப தலைவி ஒரு சரியான நிலைப்பாடோடு தீர்மானித்து செயல்பட்டால் அவள் தான் புத்தி உள்ள ஸ்திரீ. அல்லேலூயா, அல்லேலூயா.